கடலூர் ரயில் விபத்து தொடர்பாக செம்மங்குப்பம் கேட் கீப்பர், ஓட்டுநர் உள்பட பதிமூன்று பேருக்கு சம்மன் வழங்கப்பட்ட விவகாரம். வேன் ஓட்டுநர், கேட் கீப்பர் ஆகிய இருவரை தவிர பதினோரு பேர் திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் நேரில் ஆஜராக இருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்கிட கேட்கலாம். தினேஷ் வணக்கம். தற்போது ஆஜராகி இருக்கக்கூடிய பதினோரு பேர்கிடம் என்ன மாதிரியான விசாரணை நடைபெற்று வருகிறது? கேட் கீப்பர் மற்றும் ஓட்டுநர் எப்போது விசாரணைக்கு ஆஜராவார்கள் என்ற தகவல் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா? என்ன விவரம்?
வணக்கம். அதாவது கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் நேற்று முன்தினம் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்தில் மூன்று மாணவர்கள் பதி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் அந்த சம்பவமானது தமிழகத்தில் மிக பெரும் ஒரு அதிர்ச்சியை உள்ளாக்கியது. அந்த சம்பவம் இந்த விபத்து தொடர்பாக கவனக்குறைவாக செயல்பட்ட அந்த Semmankuppam railway gate keeper Pankajan Sharma மற்றும் அந்த பள்ளியினுடைய ஓட்டுநர் சங்கர் மற்றும் லோகோ பைலட், உதவி லோகோ பைலட், ரயில்வே நிலைய அதிகாரிகள் என பதிமூன்று பேருக்கு நேற்றைய தினம் தெற்கு ரயில்வே துறை சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டு அவர்கள் வந்து திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் ஆஜராகி உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய இன்றைய தினம் சற்று நேரத்திற்கு முன்பாக திருச்சி முதுநிலை கோட்ட பாதுகாப்பு அதிகாரி மகேஷ்குமார் முன்னிலையில் பதினோரு பேர், அதாவது அந்த கேட் கீப்பர் ஆல்ரெடி அவர்கள் அவர் வந்து கைதாயிருக்கிற நிலையிலே, அதே போன்று அந்த வேன் ஓட்டுநர் சங்கர் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாலும் அவர்களை தவிர மீதமுள்ள பதினோரு பேரும் சற்று நேரத்திற்கு முன்பாக ஆஜராகி இதற்கான விசாரணையானது தற்போது துவங்கியுள்ளது. தொடர்ந்து இந்த விபத்து வந்து தொடர்பாக எதன் காரணமாக, மனித தவறின் காரணமாக நடைபெற்றதா, எதன் அப்படி கொண்ட கோணத்தில் வந்து அதிகாரி வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்களிடம் அந்த உரிய விளக்கம் கேட்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து இந்த இந்த சம்பவம் தொடர்பாக உரிய ஒரு அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படும். அதனை அந்த அறிக்கைக்கு பிறகாக இதில் யார் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கையானது எடுக்கப்படும் என ஏற்கனவே ரயில்வே நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த விசாரணையானது தற்போது தொடங்கி இந்த ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த இது போன்ற சம்பவங்கள் வரும் காலங்களில் நடைபெறாத வண்ணம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேலும் மற்றும் ஆள் இல்லா ரயில்வே கேட்டுகள் எத்தனை இருக்கிறது என்பது உரிய கண்டறியப்பட்டு மேலும் இந்த கேட் கீப்பர் இருக்கக்கூடிய பகுதிகளில் முழுவதுமாக சிசிடிவி உள்ளிட்டவைகளை வைப்பதற்கான தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ரயில்வே துறை சார்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையான தற்போது திருச்சி கோட்ட ரயில்வே அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது.